விழுந்து கொண்டிருக்கும் பெண். இதன் ஆசிரியர் டினோ புஸாட்டி. இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் MS. அந்த பலமாடி கட்டிடத்தின் மேலிருந்து வெளியே எட்டி பார்த்தாள் மார்த்தா. அவளுக்கு வயது 19 இருக்கும். கீழே நகரம் மாலை வெயிலில் பளபளத்தது. அவள் தலை சுற்றியது. அந்த அழகிய பரிசுத்தமான மாலையில் மாடிக் கட்டிடம் மகோன்னதமாக அதிர்ஷ்டமுடையதாக காட்சியளித்தது. அற்புத நீல நிற பின்னணியில் மேகம் நூலிழையாக காற்றில் அசைந்தது. நகரமே கற்பனையின் பிடியில் இருக்கும் நேரம். அதன் அழகில் மனதை பறிகொடுக்காதவன் குருடனாகத்தான் இருக்க வேண்டும். அஸ்தமன சூரியனின் நீண்ட ஒளியில் வீதியும் நீண்ட வரிசையாக கட்டிடங்களும் லேசாக நெளிவதை அவள் பார்த்தாள். வெள்ளை வீடுகள் முடிகிற இடத்தில் நீலக்கடல் ஆரம்பித்தது. உயரே இருந்து பார்க்கும்போது கடல் மேலே எழும்பி வருவதாக தோன்றியது. கிழக்கிலிருந்து இருளின் மெல்லிய திரை நகர்ந்து வருவதில் நகரம் ஒளியில் துடிக்கும் பாதாளமாக காட்சியளித்தது. அதனுள்ளே வலுவான மனிதர்கள், அவர்களை விட வலுவான பெண்கள், கம்பிளிகள், வயலின்கள், வைரம் போல் மின்னும் கார்கள், இரவு விடுதிகளின் நியான் விளம்பரங்கள், இருண்ட பங்களாக்களின் வாசற்படிகள், நீரூற்றுகள், அமைதியான பழைய தோட்டங்கள், விருந்துகள், ஆசைகள், உறவுகள், அதற்கு மேலே ஆசையை வளர்க்கும் கனவுகளை உருவாக்கும் மாலை நேரத்தின் மாயாஜாலங்கள். இவையெல்லாம் பார்த்த மார்த்தா கைப்பிடியிலிருந்து எம்பி பாய்ந்து கீழே விழத் தொடங்கினாள். காற்றில் வட்டமிடுவதாக தோன்றியது அவளுக்கு. எனினும் அவள் விழுந்து கொண்டுதான் இருந்தாள். கட்டடம் மிக மிக உயரமாக இருந்ததால் கீழே தெருவும் சதுக்கமும் மிக தொலைவில் இருப்பதாக தோன்றியது. தரையை போய் அடைவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்று யாருக்கு தெரியும்? எனினும் அவள் விழுந்து கொண்டுதான் இருந்தாள். அந்த நேரத்தில் கடைசி மாடியின் பால்கனியிலையும் மேல்தளத்திலும் செல்வந்தர்களும் பெரிய இடத்து மனிதர்களும் காஃபி அருந்தியபடி அசட்டுத்தனமாக பேசிக்கொண்டிருந்தனர். சிறு சிறு கூட்டமாக நின்று அவர்கள் பேசியது அங்கு ஒலித்த இசையை அடக்கிவிட்டிருந்தது. அவர்கள் முன்னால் மார்த்தா தாண்டி சென்று கொண்டிருந்தாள். அவளை கவனிக்க அவர்கள் வெளியே எட்டி பார்த்தார்கள். மாடி கட்டிடத்தில் இம்மாதிரி விழுவது குறிப்பாக பெண்கள் அவ்வளவு அபூர்வமானது அல்ல.
அது அங்கு வசிப்பவர்களுக்கு ஒரு சுவையான விஷயம். அங்கே அப்பார்ட்மெண்ட்களில் விலை அதிகமாக இருப்பதற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். சூரியன் இன்னும் மறையவில்லை. அது மார்த்தாவின் எளிய உடையின் மீது தன்னால் முடிந்தவரை ஒளியை பாய்ச்சியது. அவள் ஒரு சாதாரண மலிவு விலையில் வாங்கின உடையை அணிந்திருந்தாள். ஆயினும் மாலை கதிரவனின் மாய ஒளி அதை அழகுபடுத்தியதோடு எடுப்பான தோற்றத்தையும் தந்தது. லட்சாதிபதிகளின் பால்கனியிலிருந்து பரிவான கரங்கள் அவளை நோக்கி பூக்களையும் மதுவையும் நீட்டின. மிஸ், குடிப்பதற்கு ஏதாவது வேண்டுமா? இளம் பட்டாம்பூச்சியே, எங்களுடன் ஒரு நிமிஷம் இரேன். வெளியில் மகிழ்ச்சியுடன் வட்டமிட்டபடியே அப்பொழுதும் விழுந்து கொண்டுதான் இருந்தாள். அவள் சிரித்தாள். Thanks, எனக்கு வேண்டாம். நான் சற்று அவசரமாக போய்க் கொண்டிருக்கிறேன். எங்கே போகிறாய்? ஓ, அதை நான் சொல்லக்கூடாது என்றாள் மார்த்தா சிநேகப்பாவத்துடன் கைகளை அசைத்து கொண்டே. கம்பீரமான கருத்த இளைஞன் ஒருவன் அவளை தொடுவதற்காக கையை நீட்டினான். அவளுக்கு அவனை பிடித்திருந்தது. இருந்தாலும் சட்டென்று சமாளித்து கொண்டு, என்ன துணிச்சல் உனக்கு என்று சொல்லியபடி அவன் மூக்கில் லேசாக தட்டினாள். இந்த நல்ல மனிதர்கள் தன்னிடம் பிரியம் காட்டுவது அவள் மனதை கவர்ந்தது. பெருமையாகவும் இருந்தது. பூக்கள் நிரம்பிய அந்த மாடிகளில் வெள்ளை உடைகள் அணிந்த வேலையாட்களின் நடமாட்டத்திற்கு கவர்ச்சியான பாடல்களும் நடுவே மேலே இருந்து கீழ்நோக்கி விழும் அந்த பெண்ணை பற்றி ஒரு சில நிமிடங்கள் அல்லது அதற்கும் குறைவாகவே பேச்சு நடந்தது. சிலர் அவளை நல்ல அழகி என்றனர், சிலர் சாதாரணவள்தான் என்றார்கள். ஆனால் அனைவருக்குமே அவளை பிடித்திருந்தது. ஒரு முழு வாழ்க்கை உனக்கு பாக்கி இருக்கிறதே, ஏன் இந்த அவசரம்? சுற்றி பார்க்கவும் விருப்பமான காரியங்கள் செய்யவும் உனக்கு சமயம் இருக்கிறதே. எங்களுடன் சற்று நேரம் இரேன். நண்பர்களிடையே ஒரு சிறிய பார்ட்டிதான், நிஜமாகவே உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்றார்கள் அவர்கள். பதில் சொல்லத்தான் அவள் முயன்றாள். ஆனால் பூமியின் ஈர்ப்பு அவளை அடுத்த மாடிக்கு இழுத்தது. பின் இரண்டாவது, மூன்றாவது, நாலாவது மாடிக்கு. 19வது வயதில் மகிழ்ச்சியுடன் சுற்றுவது மாதிரி. வீதிக்கும் அவளுக்கும் உள்ள இடைவெளி மிக அதிகமாகவே இருந்தது. சில நிமிஷங்களுக்கு முன்பே அவள் விழத் தொடங்கியிருந்தாள் என்பது உண்மைதான். எனினும் வீதி மிக மிக தூரத்திலே இருப்பதாக தோன்றியது. இதற்கிடையில் சூரியன் கடலில் மூழ்கிவிட்டது. அது மறைவதையும் மங்கிய செம்மை நிற காளான் போல் படர்வதையும் யாராவது பார்த்திருக்கலாம். எனவே அது தன் புத்துயிர் அளிக்கும் ஒளியை பாய்ச்சி அவள் உடையை ஒளிர செய்து அவளை ஒரு கவர்ச்சிமிக்க எரி நட்சத்திரமாக மாற்ற இயலவில்லை.
நல்ல வேளை மாடிகளிலும் ஜன்னல்களிலும் அநேகமாக எல்லா விளக்குகளும் எரிந்து கொண்டிருந்ததால கீழே விழும் அவளது உடையை அவை பொன்னிறமாக காட்டின. இப்பொழுது மார்த்தா மாடி அறைகளில் கவலையற்ற மனிதர்களை காணவில்லை. அவ்வப்பொழுது நீண்ட வரிசை டெஸ்குகளில் கருப்பு அல்லது நீல உடையணிந்த ஊழியர்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். அவர்களில் பலருக்கு அவளுடைய வயது அல்லது சற்று அதிகமாக இருக்கலாம். நாள் முழுக்க வேலை செய்த களைப்பில் அவ்வப்பொழுது தங்கள் வேலையிலிருந்தோ டைப்ரைட்டர்களிலிருந்தோ கண்களை உயர்த்தியபடி இருந்தனர். இந்த நிலையில் அவர்களும் மார்த்தாவை பார்த்தனர். ஒரு சிலர் ஜன்னல் அருகே ஓடிச் சென்று, எங்கே போகிறாய் இவ்வளவு வேகமாக, யார் நீ என்று அவளை நோக்கி கத்தினர். ஒருவித பொறாமை அவர்களது வார்த்தைகளில் மறைந்திருப்பதை கவனித்திருக்க முடியும். கீழே எனக்காக காத்திருக்கிறார்கள், நான் நிற்க முடியாது, மன்னித்து விடுங்கள். அவள் கீழே விழுந்தபடி கையை அசைத்து கொண்டே சிரித்தாள். அது அவளது முந்தைய சிரிப்பை போல் இல்லை. இருள் கவியத் தொடங்கியிருந்தது. மார்த்தா தன் உடம்பு குளிர்வதை உணர்ந்தாள். கீழே பார்த்தபோது கட்டிடத்தின் வாசலில் ஒரு ஒளிவட்டம் இருப்பதை கவனித்தாள். அங்கே நீண்ட கருப்பு கார்கள் நின்றிருந்தன. அவ்வளவு தூரத்திலிருந்து பார்க்கும்போது அவை எறும்புகள் போல தோன்றின. அவற்றிலிருந்து ஆண்களும் பெண்களும் கட்டிடத்தின் உள்ளே செல்ல ஆவலுடன் இறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களுடைய ஜொலிக்கும் வைரங்கள் அவள் கண்ணில் பட்டன. வாசலில் உயரே கொடிகள் அசைந்தன. உள்ளே ஒரு பெரிய விருந்து நடந்து கொண்டிருக்கும். அவள் சின்ன வயசிலிருந்தே அது மாதிரி ஒரு விருந்தை பற்றி கனவு கண்டு கொண்டிருந்தாள். கடவுளே, நான் அதை தவற விட்டு விடக்கூடாதே. அங்கே அவளுக்கு புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. அதிர்ஷ்டம், காதல், வாழ்வின் புது அத்தியாயம். உரிய சமயத்தில் போய் சேர்ந்து விடுவாளா? 30 மீட்டர் உயரே இன்னொரு பெண்ணும் கீழ்நோக்கி விழுந்து கொண்டிருப்பதை சற்று பொறாமையுடன் கவனித்தாள் மார்த்தா. மாலை நேர நாகரிக கவுன் அணிந்திருந்தவள் அவள். மார்த்தாவை விட அழகாக இருந்தாள். என்ன காரணமோ அவள் மார்த்தாவை விட வேகமாக வந்து கொண்டிருந்தாள். மார்த்தா அழைத்த போதிலும் அவள் விரைவாக அவளை கடந்து கீழே மறைந்துவிட்டாள். சந்தேகமில்லை, அவள் மார்த்தாவுக்கு முன்பே விருந்தில் கலந்து கொண்டு விடுவாள். ஒருவேளை அவள் தன்னை முந்துவதற்கென்றே ஒரு திட்டத்தையும் உருவாக்கி வைத்திருக்கலாம். அவர்கள் தனியாக இல்லை என்பதை அப்பொழுதுதான் அவள் கவனித்தாள். மாடி கட்டிடத்தின் பக்கவாட்டின் வழியே நிறைய இளம் பெண்கள் கீழ்நோக்கி பாய்ந்து வந்து கொண்டிருந்தனர். பாய்ச்சலின் பரபரப்பில் அவர்களின் முகங்கள் விறைத்திருந்தன.
ஏதோ எங்களை பாருங்கள், வந்துவிட்டோம், எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள், இந்த உலகம் நம்முடையதல்லவா என்று சொல்வது போல அவர்கள் தங்கள் கைகளை மகிழ்ச்சியுடன் ஆட்டிக்கொண்டிருந்தனர். இதுவும் ஒரு போட்டிதான் போலும். மார்த்தாவின் ஆடை பழசாகி போயிருந்த போது மற்றவர்களது ஆடைகள் பளபளப்பாக புதிய பேஷனில் மினுங்கின. சிலர் ஆடம்பரமான மிங்க் போர்வைகளால் தங்கள் தோள்களை மறைத்திருந்தனர். குதிக்கும் போது நிறைய தன்னம்பிக்கையோடு இருந்த மார்த்தா இப்பொழுது தனக்குள் ஒரு நடுக்கம் ஏற்படுவதை உணர்ந்தாள். குளிராக இருக்கலாம், பயமாகவும் இருக்கலாம், திருத்திக் கொள்ள முடியாத ஒரு தவறை செய்துவிட்டதால் ஏற்பட்ட பயமாகவும் இருக்கலாம். இரவு வெகு நேரமாகிவிட்டது. ஜன்னல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இருளடைந்தன. சங்கீதத்தின் எதிரொலி குறைந்துவிட்டது. ஆபீஸில் யாரும் இல்லை. ஜன்னல் வழியே எட்டி பார்த்து கைகளை நீட்ட இளைஞர்கள் ஒருவரும் இல்லை. மணி என்ன இருக்கும்? கீழே கட்டட வாசலில் இப்பொழுது பெரிதாக அழகிய வேலைப்பாடுகள் கூட தெரிகிறது. விளக்குகள் இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் கார்களின் பரபரப்பு ஓசைகள் இல்லை. அவ்வப்பொழுது ஜனங்கள் சிறு சிறு கூட்டமாக பெரிய வாசல் வழியாய் களைப்புடன் வெளியே வருகின்றனர். பிறகு வாசல் விளக்கும் அணைக்கப்படுகிறது. மார்த்தாவின் மனம் இறுகியது. நடனம் முடியும் முன் போய் சேர முடியாதோ? மேலே நோக்கினாள். கட்டிடத்தின் உச்சி அதன் கோடும் அதிகாரத்துடன் ஒரே இருட்டாக இருந்தது. உயரே உள்ள மாடிகளில் ஒன்றிரண்டு ஜன்னல்களில் வெளிச்சம் தெரிந்தது. உச்சியின் உயரே விடியலின் பால்வெண்மை பரவத் தொடங்கியிருந்தது. 28வது மாடியில் சாப்பாட்டு அறையில் சுமார் 40 வயதுள்ள ஒருவர் காலை காஃபி அருந்தியபடி பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தார். அவர் மனைவி அறையை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தாள். சுவரில் கடிகாரம் மணி 8:45 என காட்டியது. ஜன்னலுக்கு வெளியே ஒரு நிழல் சட்டென பாய்ந்து சென்றது. ஆல்பர்டோ என்று கத்தினார் அவர் மனைவி. அதை பார்த்தீர்களா? ஒரு பெண் கடந்து சென்றதை. யார் அது என்று கேட்டார் அவர், கண்களை பத்திரிகையிலிருந்து எடுக்காமலே. ஒரு வயதான பெண், மெலிந்த கிழவி. அவள் பயந்து நடுங்குவது போலிருந்தது. எப்பொழுதுமே அப்படித்தான் என்று முணுமுணுத்தார் அவர். இங்கே கீழ்மாடிகளில் கிழவிகள் விழுவதைத்தான் பார்க்க முடிகிறது. மேலே 150வது மாடியில் இருந்தால் இளம் பெண்கள் விழுவதை பார்க்கலாம். சும்மாவா அந்த மாடிகளின் விலை அப்படி எக்கச்சக்கமாக இருக்கிறது.
ஆனால் இங்கே ஒரு வசதி இருக்கிறதே என்றார் அவர் மனைவி. அவர்கள் தரையில் விழும்போது பொத்தென்ற ஓசையை நாம் கேட்க முடியுமே. சில வினாடிகள் உன்னிப்பாக கவனித்துவிட்டு, இந்த தடவை அது கூட இல்லை என்று தலையை ஆட்டினார் அவர். பின் காஃபியை எடுத்து ஒரு மடக்கு உறிஞ்சினார். முற்றும்.